அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்வுகளின் முதல் நிகழ்வாக நூல் அரும்புகள் இனிதே துவங்க இருக்கின்றது. முதலில் இந்த நிகழ்வில் பங்கு பெற வந்துள்ள குழந்தைகளுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்தி வரவேற்போம். இன்றைய நூல் அரும்புகள் நிகழ்வில் நூல் விமர்சனம் செய்திட முதலாவதாக ஜுவேரியா அகமது அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Good morning, everyone. My name is Juveria. I am studying second standard B section in Mahatma. நான் வந்து மெர்லின் த மெஜிஷியன் கதையை புக்கை பற்றி ரிவ்யூ கொடுக்க போகிறேன். மெர்லின் வந்து கிங் ஆர்த்தரோட காலத்தில் இருந்த ஒரு மெஜிஷியன். நான் இப்போ கதை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஒரு நாள் வந்து ஒரு யங் மதர் ஒரு யங் உமன் வந்து அவுட்ஸ்கர்ட்ஸில் வெல்ஸ் வில்லேஜில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க குவைட் அமைதியாக ஒரு சின்ன காட்டேஜில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வந்து அவங்களுக்கு ஒரு பேபி பிறந்துச்சு. அந்த பேபிக்கு பேச வரும், அதுவும் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில். அப்போ அந்த யங் மதர் வந்து அவன் பையனுக்கு மெர்லின்னு பேர் வச்சா. அவன் மெர்லினுக்கு ஒரு கிஃப்ட் கிடச்சிச்சு. அந்த கிஃப்ட் என்னன்னா அவன் மேஜிக். அவன் அந்த மேஜிக்கை வச்சு பீப்புள்ஸ் என்ன யோசிக்கிறாங்களோ அதை ரீட் பண்ணுவான். அதுக்கப்புறம் அவன் அதை வச்சு எந்த லிவிங் பீயிங்காகவும் மாறுவான். அதுக்கப்புறம் அவன் அதில் எது யூஸ் பண்ணுவான்னா பேர்ட்ஸ், அனிமல்ஸ், அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளைஸ். அவன் அவன் பவரை வச்சு யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டான். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அவனுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. அப்போ அவனுக்கு யாராச்சும் ஹெல்ப் கேட்டாங்கன்னா அவன்கிட்ட அவன் ஹெல்ப் கேட்டு அவன் இந்த ஹெல்ப்பை செஞ்சுட்டு அவன் அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவான். அதுக்கப்புறம் அவன் எல்லாருமே அவனுக்கு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, அவனும் எல்லாரும் ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து வேலுஸ்வில் கிங்டம்ல ஒரு அந்த ராஜாவுக்கு உடம்பு சரியில்லாமல் செத்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு குழப்பமாக இருந்துச்சு, யார் அடுத்த கிங் யார் அடுத்த கிங்குன்ட்டு. ஒருத்தவர் சொன்னார், நீ நம்ம போய் மெர்லின்ட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவங்க ஒத்துமை போகாமல் அவங்க கேட்கணுமேன்னு போய் கேட்டாங்க. அவர் அந்த மெர்லினுக்கு அதை புரிஞ்சிருச்சு. அவர் சொன்னார், அடுத்த கிறிஸ்மஸ் ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அடுத்த கிறிஸ்மஸ் ஈவினிங்கும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பாறைக்கல்லில் ஒரு ஸ்வாடு குத்தி இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி ஒரு வேர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதில் யாரோ ரீட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி என்ன இருந்துச்சுன்னா, இந்த யார் எடுக்கிறாங்களோ அடுத்த ராஜா அவங்க தான். அதுக்கப்புறம் ஒரு நாள் அதுக்கப்புறம் ஒரு மெர்லின் வந்து ஒரு ஆத்தருன்னு ஒரு சின்ன பையனை பார்த்தான். அந்த சின்ன பையன்கிட்ட சொன்னார் மெர்லின், என் வீட்டில் ஒரு ஸ்வாடு இருக்கும், அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். நான் சரின்னு சொல்லிட்டு அவனும் போய் எடுத்துட்டான். தேடிட்டே இருந்தான் வீட்டுக்குள்ளே போய். அதுக்கப்புறம் கடைசியில் அவனுக்கு தோணுச்சு, நம்மளுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டான். அதுக்கப்புறம் போகிறப்ப அந்த பாறை கல்லில் அந்த ஸ்வாடு குத்தி இருக்கும் போது அவன் நின்றுட்டான். அதுக்கப்புறம் அதை புல் பண்ணால் அது திடீர்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவன் அடுத்த ராஜா அவன் தான் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் நல்ல கிங்காக நடந்துக்கிட்டான். ஒரு நாள் வந்து மெர்லின் வந்து காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருந்தார். அப்போ ஒரு யங் கேர்ளை பார்த்தாரு. அந்த யங் கேர்ள் சொன்னா, நீ ஒரு நிஜமான மெஜிஷியன் தான், இந்த ரிவர்க்குள்ளே நடந்து காமி அப்படின்னு சொன்னான். சரின்னு நம்மளும் நடந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் நடந்து போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவ சொன்னா, நீ ஒரு நிஜமான மெஜிஷியன் தான். அதுக்கப்புறம் அவ சொன்னா, நீ எனக்கு ஒரு தப்பிக்க முடியாத ஒரு கேஸில் கட்டித்தா அப்படின்னு சொன்னா. நான் சரின்னு சொல்லிட்டு அவன் எல்லாம் மேஜிக் பவரையும் வச்சு அவன் ஒரு பெரிய தப்பிக்க முடியாத கேஸில் கட்டி தந்துட்டான். அதுக்கப்புறம் அவருக்கு சொன்னவன், நீ என்னை மேரேஜ் பண்ணிக்கிறியான்னு கேட்டான். அவனுக்கு தோணுச்சு, நீ நம்ம ஏதோ தப்பு செய்கிறோம் சரின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ஒரு மேன் வந்து காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருந்தாரு. அப்போ யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. அவர் சுற்றி முற்றி பார்த்தாரு. திடீர்னு மெர்லின் வந்து முன்னாடி நின்றாரு. முன்னாடி நின்றோடனே அவர் சொன்னார், நான் சொல்கிறது அப்படியே போய் நீ ஆர்த்தர் கிங்கிட்ட போய் சொல்கிறியா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னார், நான் ஒரு பொண்ணு கூட தெரியாமல் ஒரு கேஸில் சிக்கிக்கிட்டேன், இதை போய் சொல்கிறியான்னு சொன்னோடனே அவர் போய் ஓகேன்னு சொல்கிறதுக்குள்ள அவர் மறைஞ்சு போயிட்டார். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ஆர்த்தர் கிங் வந்து காட்டுக்குள்ளே அவரை தேடி வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவர் யோசிச்சாரு, நான் வந்து மெர்லின் மாதிரி ஒரு ஃப்ரெண்டாக பார்த்ததே இல்லை. அதுக்கப்புறம் அவர் வாழ்ந்த வில்லேஜில் அவர் மிஸ் பண்ணுவார். அவர் ஒரு ஹாப்பியான வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அவருக்கு ஒரு நல்ல ஒய்ஃப் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் கதை முடிஞ்சுச்சு. எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது அவர் மேஜிக்கை வச்சு யாரையும் ஹர்ட் பண்ண ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Thank you.
வாழ்த்துக்கள். அடுத்ததாக அக்பரன் லியோ அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Hello everyone, I am Afran Leo from grade 2. Today I will share you a story that I read in our library, The Snake and the Foolish Frog. I like the story because it teaches us to be smart and careful. This story is about a wicked snake. Do you know what is the meaning for wicked? Yes, it means doing bad things. Yes, correct. It means doing very bad things. Well, he wanted to eat some frogs, but instead of chasing them, he told a lie. He said a wise man cursed him, and so he should carry frogs on his back. Every day he carried some frogs and ate them. And guess what? And in the end, he ate all of them. Finally, the moral of the story is look before you leap. That means be careful and think before you say yes. Thank you.
வாழ்த்துக்கள். அடுத்ததாக சித்தார்த் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம். நாங்கள் ஹனுமார் படம் பேசினோம். அந்த ஹனுமார் வந்து இந்த சன்னை சாப்பிட போனார். அப்போ வந்து அந்த ஹனுமார் வந்து இந்த சன்னை மாம்பழம்னு நெஞ்சுக்கிட்டு சாப்பிட போனார். நெக்ஸ்ட் அவங்க அம்மா ஹனுமாரோட அம்மா வந்து அதெல்லாம் சன்ன பக்கத்துலாம் போக முடியாது, அது ரொம்ப சூடாக இருக்கும்னு சொன்னாங்க. அடுத்து அவங்க காற்று கடவுள் அவங்க அப்பா வயு வந்தார். நெக்ஸ்ட்டு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாரு. நெக்ஸ்ட்டு மாம்பழம், ஆப்பிள் அதெல்லாம் சாப்பிட்டு ஒவ்வொரு பெருசானார். நெக்ஸ்ட்டு இந்த சஞ்சி மலையெல்லாம் தூக்கிட்டு வந்தார். நன்றி.
வாழ்த்துக்கள். அடுத்ததாக தீக்ஷா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் கேம்பிரிட்ஜ் பள்ளியில் படிக்கிறேன். குகையும் குள்ளநரியும் என் புத்தகத்தை பற்றி சொல்ல போகிறேன். எழுதியவர் மாடசாமி. ஒரு ஊரில் ஒரு காடு இருந்ததாம். அந்த காட்டுக்குள் ஒரு குகை இருந்ததாம். அந்த குகையில் ஒரு நரி வசித்து வந்ததாம். அது ரொம்ப நாளாகவே அங்கேயே வசித்து வந்ததாம். அப்போ திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சான். அந்த குள்ள நரி வெளியே போய் பார்த்தப்ப ஒரு சிங்கம் வந்துச்சான். அந்த சிங்கத்தை பார்த்து அந்த குள்ளநரிக்கு ரொம்ப பயமாயிடுச்சான். அப்போ அந்த குள்ளநரி அந்த சிங்கம் குகையை நோக்கி வரதை அந்த குள்ளநரி பார்த்துச்சான். அப்போ அந்த குள்ளநரி கேட்டுச்சான், யார் நீ, யார் நீ, உனக்கு என்ன வேணும்னு கேட்டுச்சான். அப்போ அந்த சிங்கம் நினச்சிச்சான், இன்னும் குகைலாம் பேசுமா, குகைக்கெல்லாம் வாயிருக்கா, குகைலாம் பேசும் போல் நமக்கு தான் தெரியாது அப்படின்னு அந்த சிங்கம் நினச்சிச்சான். அப்போ அந்த குள்ளநரி குரலை மாற்றி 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 பேசி அந்த சிங்கத்தை விரட்டி விட்டுருச்சான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம கோவத்தோடையும் ஆத்திரத்தோடையும் என்ன புரிஞ்சுக்கிட்டோமோ அது தப்பாக தான் நமக்கு போய் முடியும். நம்ம எப்போவுமே சந்தோஷமாகவும் பொறுமையாகவும் பண்ணோம்னா அதுதான் நமக்கு வெற்றி பெறும். நன்றி.
வாழ்த்துக்கள். அடுத்ததாக பாசில் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Good morning to all. I am Fazil from grade 72. I am studying in the Akshaya Academy campus. Today I am going to talk about rain. உங்கள் எல்லாருக்கும் மழையில் நனையிறதுனா பிடிக்குமா?
One day I saw rain. I was wondered how it is rain come? Who was falling the rain in sky? One then I will come Kalaignar Library and read about rain. First of all, what is rain? Okay, rain is a water that falls from cloud. Rain is a wet on our skin. How does rain form? Okay. One raindrop is formed by one tiny drop of water. The tiny drop of water is called a droplet. Then the sun warms the water. Some water become a gas. That gas is called a vapor. The vapor comes in ocean, river, lakes, and even comes from puddles. Puddlesனா என்னது? தாவரங்கள் புட்டில்ஸ்னா அதுலேருந்தும் வாட்டர் வேப்பர் ஆகும். Water even comes from plants. பிளான்ட்ஸ்லேருந்து எப்படி வாட்டர் வேப்பர் ஆகும்? பிளான்ட்ஸில் டிரான்ஸ்பிரேஷனுங்கிற ஒரு ப்ராசஸ் நடக்கும். அதுலேருந்து வாட்டர் வேப்பர் ஆகும். அதனால தான் நம்ம மரத்துக்கடியிலலாம் போகும்போது கூலிங்காக ஃபீல் ஆகுது. This vapor rise up into use of air. The vapor cools down and form droplet. The droplets makes a cloud. How does rain help us? Rain helps us. A rain brings water back to the earth. It keeps ocean filled and plants and helps to plants to grow. Next, did you know one a forest have lot of rain is called a rainforest. Thank you. Thank you. Thank you, Kalaignar Library and team.
வாழ்த்துக்கள். நூல் விமர்சனம் செய்த குழந்தைகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கிட நமது நூலகர் மற்றும் தகவல் அலுவலர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஜுவரியா அகமது.
Akbaran Leo. Siddharth. Deeksha. Fazil.